நம் பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய மாற்ற நிலைகளை ஞானகுரு அவர்கள் நமக்கு பலமுறை எடுத்து காட்டியுள்ளார்கள். இந்த விஞ்ஞானிகளும் இதனுடைய செயலை அறிந்துதான் அவர்களும் பல உண்மைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் ஒரு பெரும் கூட்டமைப்பாக இதை உருவாக்கி இந்த மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதை நாம் காக்கக்கூடிய சக்திகளாக நாம் உருவாக்கி அதிலிருந்து மீட்டிடும் நிலையாக தானும் மீண்டு குடும்பத்தையும் மீட்டு எல்லோரையும் மீட்கக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாக்க வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே குரு வழியிலே நாம் இதை உருவாக்க வேண்டும். குரு வழியிலே ஒரு பெரும் கூட்டமைப்பு உருவாகி கொண்டிருப்பதாக உணர்த்துகின்றார்கள். ஆக மகரிஷிகள் வெளிப்படுத்திய உணர்வுகளை இந்த பூமி முழுவதும் அது ஏற்கனவே பரவி உள்ளது. அதை இப்பொழுது நான் மட்டும் பேசவில்லை என்று குரு உணர்த்தி இது எல்லோருமே எல்லா வகைகளிலும் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் எல்லோருமே அதை தெரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள வேண்டும். மகரிஷிகள் வெளிப்படுத்திய அந்த பேருண்மைகளை தெரிந்தால் இந்த நாட்டையும் மக்களையும் இந்த விஞ்ஞானத்தின் விஷத்தன்மையிலிருந்து காக்க முடியும். ஆனால் காலத்தால் மறைந்து விட்டது. மறைந்த நிலைகளை நாம் மீண்டும் ஜீவன் பெறச் செய்து இங்கே கொண்டு வர வேண்டும். சூரியன் இந்த பிரபஞ்சத்திலே தன்னுடைய செயலை இழக்கும் தருணம் வந்துவிட்டது. அது வரக்கூடிய காலகட்டத்தில் பூமிக்குள் உயிரினங்களுடைய மாற்றங்களும் அதிகரிக்கும். ஆகவே இப்பொழுது மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் இன்று நல்ல நினைவு இருக்கும் பொழுதே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணவை எடுத்து வளர்த்து கொண்டால் எந்த நேரம் உடலை விட்டு சென்றாலும் பிறவியில்லா நிலை அடையலாம். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி மண்டலத்தில் சென்று அடைய முடியும். என்றால் இனம் இனத்தைத்தான் வளர்க்கும். நமது குரு உயர்ந்த உணர்வை பெற்றார். அந்த இனம் வளர வேண்டும் என்று எனக்குள் பதிவு செய்தார். அதே குருவின் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம். குரு வழியில் அந்த அருள் ஒளியை நாமெல்லாம் ஒருங்கிணைந்து சேர்க்கப்படும் பொழுது இது பெரும் கூட்டமைப்பாக மாறுகின்றது. மனித உருவாக ஆன பின் அடுத்து இந்த உடலை, அதாவது இறந்த உடலை புதைத்தால் அது கரைக்கப்படுகின்றது. மீண்டும் மற்றொன்றுக்குத்தான் அது இரையாகின்றது இந்த உடல். அதுபோலதான் இந்த சூரியனும் செயலை இழந்து விட்டால் கரைந்துவிடும், மற்றதுக்கு இரையாகிவிடும். எப்படி இந்த பூமிக்குள் மனிதர்கள் அவருடைய உடல்கள் கரைக்கப்படுகின்றதோ அதே போன்றுதான் இந்த பிரபஞ்சமாக இருந்தாலும் சூரியனாக இருந்தாலும் கோள்களாக இருந்தாலும் ஏனென்றால் இந்த சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த 27 நட்சத்திரங்களும் தனித்தனியாக ஒவ்வொரு சூரிய குடும்பமாக மாறிக்கொண்டுள்ளது. ஒரு குடும்பத்திலே தாய் தந்தை குழந்தைகள் என்று இருந்தால் குழந்தைகள் பருவமேறி அவர்களுக்கு திருமணமாகி அவர்களுக்கென்று குழந்தை பிறந்து அந்த குடும்பத்தார் தனித்தனியாக பிரிந்து செல்வது போன்றுதான் இந்த சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த 27 நட்சத்திரங்களும் அது தன் தன் குடும்பம் என்ற நிலையில் சூரிய குடும்பமாக தனக்கு கோள்களையும் நட்சத்திரங்களையும் உருவாக்கி அது சூரியனாக மாறி தனித்த நிலையாக வளர்ச்சி வரும். இப்பொழுது கார்த்திகை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதுபோன்று ஏனைய சில நட்சத்திரங்கள் சூரியனாக மாறிவிட்டது. 27 நட்சத்திரங்கள் ஏனைய நட்சத்திரங்களும் சிறுக சிறுக மாறிக்கொண்டுள்ளது. என்றால் சூரியனுக்கு கிடைக்கக்கூடிய ஆகாரமே அங்கிருந்து வருவதுதான். இவர்கள் தனி குடும்பங்களாக ஆகும் பொழுது எப்படி வீட்டிலே மூத்த பிள்ளையோ மற்றவர்களோ குடும்பத்தை விட்டு விலகி சென்றால் குடும்பத்தின் அந்த வருமானமும் மற்ற பாதுகாக்கக்கூடிய நிலைகளை இழந்து அந்த குடும்பம் சீன திசை அடைவது போன்றுதான் இந்த சூரியனுக்கு கிடைக்கக்கூடிய ஆகாரத்தை அது பங்கிட்டுக் கொள்கின்றது. சூரியன் முதுமை அடைந்து விடுகின்றது. 27 நட்சத்திரங்களில் ஒரு சரி பகுதி இப்படி தனி சூரிய குடும்பமாக ஆகிவிட்டாலே சூரியனுக்கு எடை குறைந்து விடுகின்றது. சுழற்சியினுடைய ஈர்ப்போட்டம் குறையத் தொடங்கும். அந்த ஈர்ப்போட்டம் குறைந்தால் சூரியனுடைய ஈர்ப்பிடக்கூடிய கோள்களும் அதனுடைய சுழற்சி வேகங்களும் மாறிவிடும். அந்த சுழலுக்குள் அதுவும் கரைந்துவிடும், ஆவியாக மாறிவிடும். 27 நட்சத்திரங்களும் சூரிய குடும்பமாக உருவாகப்படும் பொழுது அவைகளுக்கு இது உணவாக மாறிவிடும். ஆனால் 2000 சூரிய குடும்பங்கள் சேர்ந்து ஒரு குடும்பமாக மாறுகின்றது. அப்படித்தான் நாம் சொல்லிக் கொண்டுள்ளோம். ஆனால் இந்த 27 நட்சத்திரங்கள் என்று இந்த பிரபஞ்சத்தில் இவைகள் 27 சூரிய குடும்பமாக மாறினால் அது ஒரு அண்டமாக பேரண்டமாகின்றது. இப்படியெல்லாம் வளர்ச்சி நிலை மாறி மாறி மாறித்தான் பெருக்கத்தின் நிலைகள் நம் சூரிய குடும்பம் 2000 என்று சொல்லி இந்த வளர்ந்து வந்தது. இதையெல்லாம் நான் வெறுமனை சொல்லவில்லை, நான் படிக்காதவன். அது குரு இந்த இடத்துல எனது குருதான் இதையெல்லாம் நேரடியாக உணர்த்தி காட்டினார். நான் படித்து சொல்லவில்லை, படித்திருந்தால் தப்பாகத்தான் சொல்லியிருப்பேன் என்று சொல்லுகின்றார். அவர் குரு கொடுத்த அருள்களின் தன்மை அதை நினைவு கொண்டு வளர்த்து கொண்டேன். வளர்த்து கொண்ட பேருண்மைகளைத்தான் இங்கே உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். பதிவு செய்த நீங்களும் எண்ணி நினைவு கொண்டு வந்து வளர்த்தீர்கள் என்றால் அகஸ்தியன் கண்ட அகண்ட அண்டத்தின் பேருண்மைகளை, நமது குருநாதர் கண்ட இயற்கையின் மாற்றத்தின் உள்பொருளை அறிந்து இந்த உடலுக்குள் பேரண்டத்தின், அதாவது என்றும் 16 என்று வாழச் செய்யும் மெய்ஞானிகளுடைய உணர்வுகளை வளர்த்து, அதாவது இந்த உடலான பிண்டத்திற்குள் அந்த அண்டத்தின் சக்தியை வளர்த்து உயிரோடு ஒன்றி ஒளி சரீரம் பெற முடியும். இந்த உடலுக்கு பின் பிறவிலா நிலையை அடைய முடியும். அத்தகைய நிலை நாம் இனி துரித காலத்திலேயே அந்த சக்திகளை பெற வேண்டியிருக்கின்றது. அதற்குத்தான் குரு வழியில் இது ஒரு பெரும் கூட்டமைப்பாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டமைப்பால் நாமும் அதற்குள் இணைந்து அந்த கூட்டமைப்பில் அதன் மூலமாக நாமும் நம்மை காத்து அனைவரையும் காக்கக்கூடிய மெய்ஞானிகளுடைய அருள் சக்திகளை வளர்ப்போம். இந்த உலக இருளிலிருந்து நாம் விடுபடுவோம். மகா ஞானிகள் நாமும் ஒருவராக இருப்போம் என்று இன்றைய சூழ்நிலையை பற்றி சுட்டிக்காட்டி நாம் இதிலிருந்து விடுபடச் செல்ல வேண்டிய நிலையும் மீட்டிட வேண்டிய நிலையும் மக்களை காக்க வேண்டிய முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருப்பதையும் குருநாதர் இதில் உணர்த்துகின்றார்.